ஒரு நாட்டின் தலைவரை மற்ற நாட்டின் தலைவர் விமான நிலையத்திற்கே சென்று வரவேற்பது என்பது ஒரு பெரிய மரியாதை. அதைத்தான் நம் நாட்டின் பிரதமர் திரு நரேந்திர மோடி அவர்கள் செய்தார். வியாழக்கிழமையன்று ரஷ்ய நாட்டின் தலைவர் விளாடிமிர் புட்டின் அவர்கள் விமானத்தில் டெல்லிக்கு வந்தார். நம் பிரதமர் திரு மோடி அவர்கள் விமான நிலையத்தில் காத்திருந்து ரஷ்ய ஜனாதிபதி புட்டின் அவர்களை வரவேற்றார். விமானத்தில் இருந்து இறங்கி வந்த புட்டின் அவர்களுக்கு பிரதமர் மோடி அவர்கள் கை குலுக்கி மற்றும் அணைத்து வரவேற்றார். இது ஒரு நெருங்கிய நட்பை காட்டும் செயலாகும். அதன்பின் அவர்கள் இருவரும் ஒரே காரில் ஏறி பயணம் செய்தனர். இது வேறு எந்த உலக தலைவர்களுக்கும் கிடைக்காத மிகவும் அரிதான ஒரு மரியாதை திரு விளாடிமிர் புட்டின் மற்றும் திரு மோடி அவர்களுக்கே கிடைக்கிறது. இது முக்கியமான சந்திப்புக்கான தொடக்கம். இந்த சந்திப்பு மிகவும் முக்கியமானது. ஏனென்றால் 2022-ஆம் ஆண்டு ரஷ்யாவுக்கும் உக்ரைனுக்கும் இடையே போர் தொடங்கிய பிறகு புடின் அவர்கள் இந்தியாவுக்கு வருவது இதுவே முதல் முறை. பிரதமர் மோடி அவர்கள் புட்டின் அவர்களுக்கு தனது வீட்டில் இரவு உணவுக்கு விருந்து கொடுத்தார். இந்த ரகசியமான இரவு உணவு விருந்து அடுத்த நாள் நடக்க இருக்கும் பெரிய பேச்சுவார்த்தைக்கு 23வது இந்தியா russia வருடாந்திர உச்சி மாநாட்டுக்கு ஒரு ஆரம்பமாக அமைந்தது. பேச்சுவார்த்தையின் முக்கிய நோக்கம். இந்த உச்சி மாநாடு பேச்சுவார்த்தையில் இரண்டு தலைவர்களும் பேசியது இராணுவ உதவி, நம் நாட்டின் பாதுகாப்புக்கு தேவையான பொருட்களை ரஷ்யாவிடம் இருந்து வாங்குவது பற்றி அதிகமாக பேசினார்கள். வியாபாரம், வெளிநாடுகளின் அழுத்தங்கள் இருந்தாலும் இந்தியாவுக்கும் ரஷ்யாவுக்கும் இடையேயான வியாபாரம் பாதிக்கப்படாமல் அதை மேலும் அதிகரிப்பது பற்றி பேசினார்கள். அணுசக்தி, ஸ்மால் மாடுலார் ரியாக்டர்ஸ், அதாவது சிறிய அணு உலைகள் அமைப்பது போன்ற புதிய தொழில்நுட்பங்களில் ஒத்துழைப்பதை பற்றியும் விவாதித்தார்கள். வர்த்தகத்தில் உள்ள ஏற்றத்தாழ்வு. நம் நாட்டின் வர்த்தகத்துறை அமைச்சர் திரு பியூஷ் கோயல் அவர்கள் ஒரு முக்கியமான விஷயத்தை சொன்னார். இந்தியாவுக்கும் ரஷ்யாவுக்கும் இடையே வியாபாரம் பெரிய அளவில் நடக்கிறது. ஆனால் அதில் ஒரு சமநிலைதான் இல்லை. உதாரணமாக India ரஷ்யாவுக்கு தேவையான பொருட்களை குறைவாகவே ஏற்றுமதி செய்கிறது. ஆனால் ரஷ்யாவிடம் இருந்து குறிப்பாக கச்சா எண்ணெய் மிக அதிக அளவில் இறக்குமதி செய்கிறது. சமீபத்திய கணக்கின்படி India ரஷ்யாவுக்கு சுமார் $5 பில்லியன் மதிப்புள்ள பொருட்களைத்தான் அனுப்பியிருக்கிறது. ஆனால் ரஷ்யாவிடம் இருந்து கிட்டத்தட்ட $64 பில்லியன் மதிப்புள்ள பொருட்களை வாங்கியிருக்கிறது. இதனால் நாம் ரஷ்யாவிடம் இருந்து வாங்குவது மிக அதிகமாகவும் நாம் அவர்களுக்கு விற்பது மிக குறைவாகவும் இருக்கிறது. இந்த வேறுபாட்டை குறைக்க வேண்டும் என்று அமைச்சர் வலியுறுத்தினார். த ட்ரேட் டார்கெட், அதாவது வியாபார இலக்கு. சமீபத்தில் இரண்டு நாடுகளும் இணைந்து 2030ஆம் ஆண்டுக்குள் தங்களுக்கு இடையேயான வியாபாரத்தை $100 பில்லியன் மேல் அதிகரிக்க இலக்கு வைத்துள்ளன. மேலும் வியாபார தடைகளை நீக்கி இந்தியாவிலிருந்து கார்கள், எலக்ட்ரானிக்ஸ் பொருட்கள், துணிகள் போன்ற பல பொருட்களை ரஷ்யாவுக்கு அதிகமாக ஏற்றுமதி செய்ய முயற்சிகள் நடக்கின்றன. ரஷ்ய ஜனாதிபதி திரு புட்டின் அவர்களுக்கு நம் நாட்டின் ஜனாதிபதி மாளிகையான ராஷ்டிரபதி பவனில் ராணுவ மரியாதை கொடுக்கப்பட்டது. அதன் பிறகு உச்சி மாநாடு பேச்சுவார்த்தை நடைபெற்றது. முடிவில் நம் நாட்டின் ஜனாதிபதி திருமதி திரௌபதி முர்மு அவர்கள் புட்டின் அவர்களுக்கு ஒரு மாபெரும் விருந்து கொடுத்தார்.